அமேசான் பிரைமில் ஒரு நல்ல ஒரு ஒரு அட்வென்ச்சர் ஆக்ஷன் மூவி பார்ப்போம்னு சொல்லிவிட்டு ஒரு படம் ஒன்று பார்த்தேன். அந்த படத்தை பார்த்தா படம் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இருக்கு. 3 மணி நேரத்துக்கு இந்த படத்தில் என்னதான் எடுத்து வச்சிருப்பாங்களே, நல்லா ஃபேண்டசியாக இருக்கும்னு போய் பார்த்தா, இது எப்படி சொல்கிறது, ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரியாக தான் guys இருந்துச்சு. எப்படின்னா, இதில் என்ன ஒரு கதைன்னா, நம்ம ஹீரோ கப்பலில் ஒரு மாலுமியாக இருப்பாப்புல. மாலுமியாக இருக்கும்போது ஒரு அடிமையான ஒரு மாலுமியாக வேலை பார்க்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. காமிக்கும் போது இரவில் ஒரு பக்கத்தில் கப்பலில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கப்பல் வந்து கவுந்து ஒரு பெண்ணை வந்து ரொம்ப அந்த கடலில் வந்து நீந்திக்கிட்டு இருப்பாங்க. நீந்திக்கிட்டு இருக்கும்போது இந்த யாருமே அந்த பெண்ணை வந்து காப்பாற்ற மாட்டாங்க. நம்ம கடைசியில் பார்த்தா நம்ம ஹீரோ வந்து அந்த பெண்ணை வந்து காப்பாற்றிட்டாங்க. இதை பார்த்தா நம்ம மாலுமி எதுக்கு இந்த ஒரு பொண்ணை நீ காப்பாற்றின வச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோட்ட வந்து சண்டை வராங்க. சண்டை ஓடும் போது நம்ம ஹீரோ வந்து நம்ம பெண் வந்து எப்படி சொல்ற மோசமான முறையில் வந்து தண்ணிக்குள்ளே இருக்கா, நம்ம எப்படி காப்பாற்றாமல் விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன்ட்ட, நம்ம கப்பல் கேப்டன்ட்ட போய் சண்டை வராப்புல. ரெண்டு பேர்த்து ஒரு பக்கத்தில் வாக்குவாதம் வந்துடும். அந்த பெண்ணு யாருன்னா, அந்த பெண்ணு வந்து எப்படி ஒரு ரகசிய உளவாளி மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த ரகசிய உளவாளி வந்து ஒரு லெட்டரை வந்து யாருமே படிக்கக்கூடாது. அந்த பெண் வந்து அந்த ஒரு லெட்டரை வந்து சேர்க்கணும். ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துடும். இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நம்ம ஹீரோ வந்து அந்த அந்த ரகசியத்தை என்னென்னு ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கிறாப்புல. தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஹீரோவும் அந்த போட்டுக்கு சொந்தக்காரர்கிட்ட போய் இந்த மாதிரி சண்டை வரா, இந்த பெண்ணை வந்து நான் காப்பாற்ற வேணாம், இந்த போய் இப்படி காப்பாற்றிட்டான் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதம் வந்துருச்சு. கேப்டனுக்கு நம்ம ஹீரோவுக்கு பக்கத்தில் வாக்குவாதம் வந்துருச்சு. இதில் மெயினான ஆள் சொல்கிறாப்புல, நீ எப்படி அந்த பொண்ணை காப்பாற்றாம போச்சு, ஒரு உசுரில் நம்ம காப்பாற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கேப்டன்ட்ட போய் சண்டை வராங்க. சண்டை ஓட்டுறதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ வந்து பெரிய ஒரு கேப்டன்னா, இனிமேல் இந்த கப்பலுக்கு நீ தான் கேப்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ ஒரு பார்த்துட்டு சந்தோஷத்தில் நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் லவ் பண்ணுவாப்புல. லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க காதலிட்ட போய் சொல்ல போகிறேன், இந்த மாதிரி நான் ஒரு கேப்டன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ அப்பாட்டெல்லாம் போய் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி நான் கேப்டன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு பக்கத்தில் நம்ம இனிமேல் நான் கேப்டன் ஆகிட்டேன், இனிமேல் எனக்கு வருமானம் அதிகமாக வரும்னு சொல்லிவிட்டு நம்ம இனிமேல் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின்கிட்ட ஒரு பக்கத்தில் சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு ஒரு ஃப்ரெண்டும் ஒருத்தர் இருப்பான். அவன் போர் வீரனாக இருப்பாப்புல. போர் வீரனாக இருக்கும்போது மாதிரி நான் இந்த ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டோட கசினை தான் லவ் பண்ணுவான். ஆனால் அந்த நம்ம ஹீரோ ஃப்ரெண்டு வந்து அந்த நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் லவ் பண்ணுவாங்க. இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட நம்ம அந்த ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து நமக்கே தெரியாமல் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டானே சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் கல்யாண ஏற்பாடுலாம் அது ஒரு நினப்பில் ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்கான். போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பக்கத்தில் கல்யாணம் வருது. கல்யாணம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் போய் கல்யாணம் பண்ணுற நேரம் கொஞ்ச நேரத்தில் ஹீரோ வந்து அங்கே உள்ள காவலர்கள் வந்து கூட்டிகிட்டு போய் அந்த மாதிரி இப்படி ஒரு உன் மேலே ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்திருக்கு, அதனால நீ உன்னை கைது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போகும்போது நம்ம ஹீரோ வந்து எதனால அப்படின்னு கைது பண்ணுற அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இது ஒரு சின்ன விஷயமா தான் இருக்குது, ஏன்னா இந்த மாதிரி நீ ஒரு ரகசியத்தை தெரிஞ்சு வச்சிருக்க, அதனால உன்னை கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ரகசியத்தை நான் யார்ட்டும் சொல்லலை வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வாதாடுறாப்புல. வாதாடினதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து போர் வீரன் ஒரு பக்கத்தில் வாராப்புல. வந்து என்ன பண்ணுறாப்புலன்னா, அவர் நினச்சா அவரை வந்து விடுதலை பண்ணிடலாம். ஆனால் விடுதலை பண்ணாமல் நம்ம லவ் பண்ண பொண்ணே இவன் கல்யாணம் கரெக்ட் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்து இப்படி யோசிச்சுக்கிட்டு நம்ம இவனை எப்படியாச்சும் வெளில வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இவனை உள்ளே போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் தெரியுது கைஸ். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரு பாகத்தில் கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமாக சுரங்கத்தில் இருக்காப்புல. சுரங்கத்தில் இருக்கும்போது 14 ஆண்டுகளாக அந்த ஒரு சுரங்கத்தில் கழிக்கிறாப்புல. ஸோ இன்னொரு பாகத்தில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ஆகிறாப்புல. ஒரு வயசான ஆள்கிட்ட அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி கிட்டத்தட்ட அவங்களுக்குள்ளே ஏகப்பட்ட இதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் ஒரு புதையலை வச்சுருக்கேன், நீ அங்கே போய் நீ அந்த புதையலெல்லாம் எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் வந்து ஹீரோட ஃப்ரெண்டு அந்த வயசான ஆளு அந்த சுரங்கத்துல இறந்துறாப்புல. அதுலேருந்து அவர் தப்பிச்சு அப்புறம் வீட்டுக்கு போகிறாப்புல. வீட்டுக்கு போனது அப்புறம் தான் தெரிய வருது, அவரோட அப்பா எல்லாமே ரொம்ப தனிமையில இருந்து என் மகனை வந்து இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு துரோகம் பண்ணிட்டானுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு என் மகன் இருக்கிற இடமே தெரியாம கொள்ளாமல் நம்ம ஹீரோட அப்பாவை தனிமையில இறந்துறாப்புல. இறந்தது அப்புறம் தான் நம்ம ஹீரோவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாமல் ஒரு பாத்திரம் முழிச்சுக்கிட்டு இருக்காப்புல. முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி என் காதலி என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் தெரிய வருது, நம்ம ஏரியாவில் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு லைஃப் ஒன்று வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது யாரோடனா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டோட ஒரு பாகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சது அப்புறம் நம்ம ஹீரோ தான் ஒரு பாகத்தில் நமக்காண்டி இவ ரொம்ப நாள் வெயிட் பண்ணான்னு பார்த்தா இவ நம்ம ஃப்ரெண்டை கரெக்ட் பண்ணி போயிட்டாலே வச்சுட்டாலே அப்படிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடஞ்சு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி இதுக்கு மேலே நம்ம விட்ட வாழ்க்கையை நம்ம வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ வந்து அந்த ஒரு புதையலை தேடி கிட்டத்தட்ட ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறாப்புல. கோடீஸ்வரன் ஆனதுக்கப்புறம் ஹீரோவுக்கு மனசு ஒப்பாது. எதனாலனா நம்ம எப்படியாச்சும் அந்த இழந்த வாழ்க்கையை நம்ம கரெக்டாக வாழணும். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் யார் எவருன்னு ஒரு பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது கிட்டத்தட்ட திடுக்கிடும் தகவலாம் ஒரு பக்கத்தில் ஹீரோவுக்கு தெரியுது. நண்பனால் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸே இப்படி கடைசியில் இப்படி வந்து நமக்கு துரோகம் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் வந்து தெரிய வருது. தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த வழக்கறிஞர் அப்புறம் இன்னொரு ஆள் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட 3 பேர்த்த சேர்ந்து பழிவாங்க போகிறாப்புல. 3 பேர்த்த பழிவாங்கும் போது அந்த 3 பேர்த்தினால பாதிக்கப்பட்ட ஆளுங்க கிட்டத்தட்ட ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் ஒரு பக்கத்தில் கூட்டிகிட்டு ஒரு பக்கத்தில் நம்ம ஹீரோ வந்து ஒரு சர்வே பண்ணி சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட எல்லாத்தையும் போய் பார்க்குறாப்புல. இந்த மாதிரி இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இவனை எப்படியாச்சும் நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு சொல்லிவிட்டு அந்த ஒரு ஆளுக்கு இப்படி சொல்லி நம்ம பேச்சில் எல்லாத்தையும் மயக்கி நம்ம கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு போகிறாப்புல. போயிட்டு இருக்கும்போது ஒரு மாறு வேஷத்துலாம் போகிறாப்புல. மாறு வேஷத்துக்கு போகும்போது இங்கே இருக்கிற எல்லாத்தையும் பேசி கரெக்ட் பண்ணிக்கிட்டு கடைசியில் எல்லாத்தையும் விட்டதப்பெல்லாம் பிடிக்க பார்க்குறாப்புல. எதனால இப்படி பண்ணாங்க வச்சாங்க அப்படின்னு ஒரு பக்கத்தில் விசாரணை தெரிய வருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து கடைசியில் பார்த்தா இவங்க அரசாங்கத்து மூலியமாக பழி வாங்கினாப்புல இல்லை அவரே ரிவெஞ்ச் பண்ணாப்புல அப்படிதாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. ஆனால் அந்த படத்தோட கதையை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர ஃபஸ்ட் ஹாஃப் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரசிக்க முடியாது இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப்லாம் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த ஒரு படத்தை கிட்டத்தட்ட சுருக்கி கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு கொண்டு வந்திருக்கலாமே, எதுக்கு இப்படி வள வள கொல வளன்னு இப்படி எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இந்த ரிவெஞ்ச் ஸ்டோரி எல்லா படத்துலையும் வர மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருந்தாங்க. நான் எப்படின்னா நம்ம அலெக்சாண்டர் காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி தான் அந்த கதையம்சமாக இருந்துச்சு. இதில் நடக்கக்கூடிய அடுத்தடுத்த திருப்பங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் எல்லாமே பார்க்குறது ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஹீரோ வந்து எப்படி சொல்ற, காதலி ஒரு பக்கத்தில் மாறு வேஷத்தில் போட்டு போவாப்புல. மாறு வேஷத்தில் போட்டு போகும்போது நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் ஹீரோ வந்து போய் பார்க்கும்போது கண்டுபிடிச்சிடாங்க. எப்படின்னா கண்ணை வச்சே கண்டுபிடிச்சி ரொம்ப எப்படி ரொம்ப பதட்டமாயிராங்க.
இது அப்பயே நம்ம ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் கண்டுபிடிச்ச சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் கண்ணீர் தண்ணியாக வந்துடும். அந்த சீனை பார்க்கும்போது ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து நம்ம அவர் காதலியை பார்க்கும்போது கண் கலங்கிறாப்புல. ஆனால் காதலி ஒரு பக்கத்தில் வந்து அவன் கண்ணை பார்த்தோன்னே எப்படி சொல்றது, ஐ கான்டாக்ட் மாதிரி ரெண்டு பேருக்கும் கண் கலங்கிற அந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி கூஸ்பமாக இருந்துச்சு. ஆனால் லவ் போர்ஷன் தான் கைஸ் வேற லெவல். இந்த ஒரு படத்தோட மெயினாக ஒரு லவ் போர்ஷன் தான். அதான் பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. மித்ததெல்லாம் இல்லாமல் வழக்கப்பட்ட சீன் மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் சீனு தரமான ஒரு சீனாக இருந்துச்சு. அதை பார்க்க ரொம்ப ரசிக்க முடியாத இருந்துச்சு. அதில் நடித்த நம்ம பிஆர் நைனி அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ நடிச்சிருக்காப்புல தக்காளி. அவர் நடிப்பை பார்க்கணுமே. 22 வயசு பையன். அவன் இந்த வயசுல ரொம்ப சிறைச்சாலை சென்று கிட்டத்தட்ட ஒரு 14 வருடமாக ஒரு காதலிக்காக வெயிட் பண்ணி கடைசியில் பார்த்தா நமக்கு என்னடா இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிற விஷயம்லாம் பார்க்கறதுக்கு அருமையாக வெளிப்படுத்திருப்பாப்புல. அதை பார்க்கும்போது தக்காளி தாறுமாறான நடிப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி நம்ம அனீஸ் டெமாஸ்டியர் அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று, அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கறதுக்கு லவ் போர்ஷன்லாம் வேற லெவலில் கொடுத்ததுக்காக கண்டிப்பாக அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். ஏகப்பட்ட ஆக்டர்லாம் நடிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. உண்மையிலே எல்லாருக்கும் பிடிக்குமா என்னன்னு டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட படம் கிட்ட 3 மணி நேரம் 3 மணி நேரம் நம்ம பொறுமை வேணும். பொறுமை இருந்தால் தாங்க இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது கதை ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன திருப்பங்கள்லாம் நடந்துச்சு அதாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. படம் முக்கியமாக அமேசான் பிரைமில் இருக்குது, தமிழ் டப்பிங்கோட இருக்குது. படத்தோட பேர் என்னென்னா the count of Monte Cristo அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இதுக்காக கண்டிப்பாக இந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் கைஸ்.